அறுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க இந்தியா முன்வந்துள்ளதால் இத்துறைமுக அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? கேட்கப்பட்ட கேள்விகள் பலவற்றுக்கு இதுவரை எனக்கு விடை கிடைக்கவில்லை. கௌரவ அமைச்சர் அவர்கள், கௌரவ நாணயக்கார அமைச்சர் அவர்கள், கே டி லால்காந்த் அவர்கள் ஒரு கிழமை ஒரு வாரம் சொல்லுகிறார்கள். ஆனால் இதுவரையும் எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இது தயவு செய்து இது பற்றி ஒரு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நான் என்னுடைய கேள்வியை கேட்கின்றேன். பாராளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் பாராளுமன்ற சபை முதல்வருமான கௌரவ பிமல் ரத்நாயக்கா அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்காக இலங்கையில் உள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகங்களில் ஒன்றான காங்கேசன்துறை துறைமுகம் போருக்கு முற்பட்ட காலத்தில் மிக சிறப்பாக இயங்கி வந்துள்ளது. அந்த அடிப்படையில் காங்கேசன்துறை துறைமுகத்தை வர்த்தக நோக்கத்திற்கான துறைமுகமாக புனரமைப்பதன் மூலம் இந்தியாவிற்கு, அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவுக்கும் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குமான பொருள் பரிமாற்றம் சார் வர்த்தக நடவடிக்கைகளிலும் சுற்றுலா பயணிகளின் வருகையிலும் அந்நிய செலாவணியை ஈட்டுவதிலும் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இரண்டாயிரத்தி ஒன்பது வரையான முப்பது ஆண்டுகால யுத்தம், பிற்பட்ட பதினைந்து ஆண்டுகள் என கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் அபிவிருத்தியில் பெண் பின்தங்கியுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பொருளாதார வளர்ச்சியிலும் இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியின் கடைசி பங்காளியாக உள்ள வடக்கு மாகாணத்தின் பங்களிப்பை அதிகரிக்கவும் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி முக்கியத்துவம் பெறுகின்றது. இத்துறைமுக அபிவிருத்திக்காக அறுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க இந்தியா முன்வந்துள்ளதால் மீளச் செலுத்தும் தேவையற்ற இந்நிதியுதவி மூலம் மேற்படி துறைமுகத்தை புனரமைத்து மீள ஆரம்பிக்க முடியும் என்ற நிலையில் இத்துறைமுகத்தை மீள் இயக்குவதற்கான சூழலில் தாக்க மதிப்பாய்வு அறிக்கையையும் என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரும் இத்துறைமுக அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிய அறிய அறிவிப்பாரா? இதில் என்னுடைய முதலாவது கேள்வி, இலங்கையின் வரலாற்றில் இத்துறைமுகம் கொண்டிருந்த பொருளாதார பங்களிப்பு இப்பொழுது இல்லாமல் உள்ளது. இதனை மேம்படுத்த சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்தல் மற்றும் உற்பத்தி பொருட்களின் ஏற்றுமதி இறக்குமதி மூலமான அந்நிய செலாவணியை ஈட்டும் திட்டங்கள் எவையேனும் அரசிடம் உள்ளதா? இரண்டாவது, இத்துறைமுகத்தை புனரமைத்து செயல்படுத்துவதற்கான முழு செலவையும் இந்தியா பொறுப்பெடுக்க முன்வந்துள்ள நிலையில் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு காலம் தாழ்த்தப்படுவது ஏன் என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? இத்துறைமுக அபிவிருத்தியுடன் தொடர்புடைய சூழலியல் தாக்கங்கள் குறித்து இறுதி செய்வதில் தொடர்புடைய திணைக்களங்களின் கால இழுத்தடிப்புகள் காரணமாக உள்ளனவா? காங்கேசன்துறை துறைமுகத்தின் புனரமைப்பு பணிகள் எப்போது ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுத்தப்படும் என்பதையும் கப்பல் சேவைகள் எப்போது ஆரம்பிக்கப்படும் என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா?
ගරු නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, මේ සම්බන්ධයෙන් සම්පූර්ණ විස්තරයක් සහිතව පිළිතුරක් ලබා දීම සඳහා සති දෙකක කාලයක් ඉල්ලා සිටිනවා.
கௌரவ சபாநாயகர் அவர்களை, நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை கேட்கப்பட்ட கேள்விகள் பலவற்றுக்கு இதுவரை எனக்கு விடை கிடைக்கவில்லை. கௌரவ அமைச்சர் அவர்கள், கௌரவ நாணயக்கார அமைச்சர் அவர்கள், கே டி லால்காந்த் அவர்கள் ஒரு கிழமை ஒரு வாரம் சொல்லுகிறார்கள். ஆனால் இதுவரையும் எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இது நாலாவது கேள்வி இவ்வாறு பின்னுக்கு போகிறது. நான் கடந்த சின்ன வெங்காயம் விடயங்கள் தொடர்பாக கேள்வி கேட்டிருந்தேன். வெள்ளிக்கிழமை பதில் தருவதாக அமைச்சர் சொன்னார். பிறகு இப்பொழுது இந்த கிழமை என்று சொன்னார். இந்த கிழமையும் இல்லை. நான் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நாலு இருபத்தேழு ரெண்டு வினாக்கள், நாலு வினாக்களுக்கு கே டி லால்காந்த, நாணயக்கார, உணவு அமைச்சர், இப்பொழுது பிமல் ரத்நாயக்க அமைச்சர், இவருடைய பதில்கள் எனக்கு கிடைப்பதில்லை. தயவு செய்து இது பற்றி ஒரு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රීතුමාට පිළිතුරු ලැබිලා නැති ප්‍රශ්න තිබෙනවා නම් අපි ලේකම් කාර්යාලයෙන් ඉල්ලා සිටිනවා කරුණාකරලා ඒ පිළිබඳව ආණ්ඩු පක්ෂ සංවිධායක කාර්යාලය හැකිනම් දැනුවත් කරන්න කියලා. නමුත් මම එක කරුණක් මතක් කරන්න කැමතියි. මට මතකයක් තියෙනවා හර්ෂ නානායක්කාර මැතිතුමා ඔබතුමා හෝ මම හිතන්නේ ඔබතුමා තමයි ඔය සමූහ මිනිවලවල් සම්බන්ධ අසූ ප්‍රශ්න ඉතාම පැහැදිලි විස්තීර්ණ පිළිතුරු ලබා දුන්නා. නමුත් අපි අදාළ ඇමතිවරුන් දැනුවත් කරන්න ඔබතුමාට හැකි ඉක්මනින් පිළිතුරු ලබා දෙන්න.